வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே guessing, அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, சனிக்கிழமை ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தைந்து. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு ஆறு. வெள்ளிக்கிழமை கொடுத்த கெஸ்ஸிங்கில் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை கொடுத்த guessing நானூற்றி இருபத்தி ஒன்று ட்ரா நம்பருக்கு ஆல் போர்டு ஒன்பது ஒன்று கொடுத்திருந்தேன். இரண்டுமே பாஸ் ஆகியுள்ளது. இதற்கடுத்து ஏபி தொண்ணூத்தொன்று, பிசி தொண்ணூத்தொன்று, இங்கு கொடுக்கப்பட்டுள்ள ஏபிஎஸ்சி பிசியில் தொண்ணூத்தொன்று. இதை இதை வைத்து விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆல்போர்டு ஒம்பது ஒன்று, ஏபிஎஸ்சிபிசி ஏசிபிசி தொண்ணூத்தொன்று என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இனி சனிக்கிழமை ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தைந்துக்கு உண்டான கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு எட்டு ஆறு, ஏபிசி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஏபி எண்பத்தொம்போது அறுபத்தொம்போது, ஏசி எண்பத்தி ரெண்டு அறுபத்தாறு, பிசி இருபத்தொம்போது அறுபத்தொம்போது, ஏபிஏசிபிசி எண்பத்தி ஆறு அறுபத்தொம்போது. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான கட்டணம் முப்பது நாட்களுக்கு, அதாவது மாதம் கட்டணம் ரூபா நூறு மட்டுமே. வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஆல் போர்டு ஏசி பிசி தரப்படும். அதிலும் பரிசுகள் வந்த வண்ணம் உள்ளது. இதில் ஏற்கனவே நமது வாட்ஸ்அப்பில் இருப்பவர்களுக்கு தெரியும். நீங்களும் இணைந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை.
மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.